حي على الفلاح.
அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வில் நடந்த நிகழ்வை பற்றி முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்கிறார்கள். அஸ்மா பின்த் உமைஸ் ரலியல்லாஹு அன்ஹா, ஹஃப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை சந்திக்க வருகிறார்கள். இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது உமர் இப்னு கத்தாப் உள்ளே நுழைகிறார்கள். தன்னுடைய மகளாகிய ஹஃப்ஸாவை பார்த்து கேட்டார்கள், யார் அந்த பெண்? சொன்னார்கள், அஸ்மா பின்த் உமைஸ் ரலியல்லாஹு அன்ஹா. அப்படியா, இந்த பெண்ணா? அல் ஹபஷியத்து ஹாதிஹி அல் பஹரியத்து ஹாதிஹி, ஹபஷாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்த அஸ்மா அவர்களா? கடலிலே பயணம் செய்து ஹிஜ்ரத் செய்த அஸ்மா அவர்களா? ஆம் என்று சொன்னவுடன் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், சபக்னாகும் பில் ஹிஜ்ரா, உங்களை விட ஹிஜ்ரத்தில் நாங்கள் முந்தி சென்று விட்டோம் மதீனாவிற்கு. மதீனாவிற்கு அவர்கள் பின்னால் காலத்தில் தான் வந்தார்கள், ஹபஷாவிற்கு ஹிஜ்ரத் சென்றவர்கள். மதீனாவிற்கு நாங்கள் உங்களை விட முந்தி சென்று விட்டோம். அல்லாஹ்வுடைய தூதருக்கு மிக உரித்தானவர்கள் நாங்கள் தான். அஸ்மா பின்த் ரலியல்லாஹு அன்ஹா, அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா கோபமடைந்து விடுகிறார்கள். ஃபகதிபத், உமர் அவர்கள் இந்த வார்த்தையை சொன்னவுடன் கோபமடைந்து விடுகிறார்கள். கலிம கதப்த யா உமர், உமரை நீ சொல்வது பொய். கல்லா வல்லாஹி குன்தும் மஅ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதரோடு இருந்தீர்கள். யுத்இமு ஜாஇயக்கும், அல்லாஹ்வுடைய தூதர் உங்களில் பசித்தவர்களுக்கு உணவளித்தார்கள். வ யஇது ஜாஹிலக்கும், உங்களில் அறியாமையில் இருந்தவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் கல்வியை கொடுத்தார்கள். வ குன்னா ஃபி தாரி அவ் ஃபி அர்தில் புஅதாஇல் புகதா, நாங்கள் வெகு தூரமான எதிரிகளோடு இருக்கக்கூடிய நாடுகளில் வசித்தோம், அந்த ஹபஷாவில் வசித்தோம். அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், வலா அத்அமு தஆமன் வலா அஷ்ரபு ஷராபன் ஹத்தா அஸ்குர மா குல்த லி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உமரே, அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், சாப்பிட மாட்டேன், குடிக்க மாட்டேன், நீ சொன்னதை அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே கொண்டு செல்லாதவரை. எங்களை விட நீங்கள் சிறந்தவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில். சஹாபாக்களிடத்தில் என்ன போட்டி பாருங்கள். அல்லாஹ் அக்பர். அதுவும் ஒரு பெண் உமர் அவர்களிடத்திலே வீரமாக பேசுகிறார்கள். உமர் அவர்களை பார்த்து சொன்னார்கள், நான் குடிக்க மாட்டேன் நீ சொன்னதை உமரே, நான் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே சொல்லாதவரை. அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், யா நபி அல்லாஹ் இன்ன உமர கால கதா வ கதா, உமர் இப்படி இப்படி சொல்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லைஸ பிஹக்கி பி மின்கும் வலஹு லி அஸ்ஹாபிஹி, அவரும் அவருடைய சஹாபாக்களை விடவும் நீங்கள் தான் என்னிடத்திலே மேலானவர்கள். ஹிஜ்ரத்து வாஹிதா, அவர்களுக்கு ஒரே ஒரு ஹிஜ்ரத்து தான். வலக்கும் அன்தும் அஹ்ல ஸஃபீனா ஹிஜ்ரதான், கப்பலிலே பயணம் செய்த உங்களுக்கு 2 ஹிஜ்ரத்துடைய கூலி இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த சிறப்புக்கும் உரித்தானவர் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு வர்தா. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்ற ஆரம்பத்தில் இருந்து அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்காத நாட்களிலும் அதற்கு பின்னாலும் அவர்களுடைய மரணம் வரை சிறந்த வியாபாரியாக இருந்தார்கள். அவர்களை போன்று செல்வத்தை கொண்ட வியாபாரி அப்துல் ரஹ்மான் பின் அவுஃபுக்கு பிறகு சஹாபாக்களில் கிடையாது. அவ்வளவு சிறந்த வியாபாரி, அவ்வளவு பெரிய செல்வந்தர். ஆனால் எந்த செல்வத்தையும் தனக்காக வைத்துக் கொள்ளாமல் அல்லாஹ்வுடைய பாதையிலேயே முழு செல்வத்தையும் அளித்த தோழர் தான் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிற்கு வந்ததற்கு பிறகு, மிக முக்கியமான நிகழ்வு, மதீனாவிற்கு வந்ததற்கு பிறகு தண்ணீர் பஞ்சம் ஏற்படுகிறது. யூதர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுடைய காலத்தில் வசித்துக் கொண்டிருக்கும் பொழுது யூதர்களும் மதீனாவில் உடன்படிக்கையோடு இருக்கிறார்கள். யூதர்கள் தான் தோட்டங்களை வைத்துக் கொண்டு கிணறுகளில் இருந்து தண்ணீரை முஸ்லிம்களுக்கு, அங்கே வாழக்கூடிய மூமின்களுக்கு விற்றுக் கொண்டிருந்தார்கள். இந்த பஞ்ச காலம் வந்தவுடன் கிணற்றிலிருந்து தண்ணீரை எடுக்கக்கூடிய அந்த யூதர்கள் அதிக விலைக்கு விற்க ஆரம்பித்தார்கள். அதனால் தண்ணீரை வாங்கி அருந்துவதற்கு சஹாபாக்களிடத்தில் செல்வம் இல்லாமல் இருந்தது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் யஹ்ஃபிரு பிஅர ரூமா ஃபலஹுல் ஜன்னah. அந்த மதீனாவிலேயே மிக பிரசித்தி பெற்ற கிணறு, மிக பிரசித்தி பெற்ற தோட்டம் உள்ள ஒரு கிணறு, அதிகமான தண்ணீரை கொடுக்கக்கூடிய ஒரு கிணறு பிஅர ரூமா, பிஅர ரூமா. இந்த கிணறு தான். யார் அந்த கிணற்றை வாங்கி முஸ்லிம்களுக்கு தண்ணீர் இறைத்து கொடுக்கிறார்களோ ஃபலஹுல் ஜன்னah, அவருக்கு சொர்க்கம் உண்டாகட்டும். உஸ்மான் அவர்கள் இதை கேட்டவுடன் நேரடியாக அந்த யூதரிடத்தில் சென்றார்கள். யூதா, எனக்கு அந்த தண்ணீருடைய கிணறு வேண்டும், எவ்வளவு தொகை அதை மட்டும் சொல் தருகிறேன், கிணற்றை கொடுத்து விடு. அந்த யூதன் சொன்னான், கொடுக்க முடியாது, தண்ணீருடைய கிணற்றை எல்லாம் உங்களுக்கு கொடுக்க முடியாது, உங்களுக்கு தண்ணீர் விற்கத்தான் படும். உஸ்மான் அவர்கள் தங்களுடைய வியாபார யுக்தியை கையாண்டார்கள். நீ விற்க கூட வேண்டாம், நாம் இருவரும் பங்கு வைத்துக் கொள்ளுவோம், எனக்கு ஒரு நாளைக்கு கொடு, நீ ஒரு நாள் எடுத்துக்கொள், எனக்கு ஒரு நாள் உனக்கு ஒரு நாள், அப்படி பங்கு வைத்துக் கொள்வோம், எவ்வளவு தொகை வேண்டும் கேள் தருகிறேன். அவன் தொகையை கேட்டான். உஸ்மான் அவர்கள் அந்த தொகையை கொடுத்தார்கள். அந்த கிணறு இருவருக்கும் பங்கு வைக்கப்பட்டது. ஒரு நாள் அந்த யூதன் எடுப்பான், அதை முஸ்லிம்களிடத்திலே விற்பான். இரண்டாவது நாள் உஸ்மான் ரலியல்லாஹு என்ன செய்வார்கள்? மக்களுக்கு மத்தியிலே செல்வார்கள். மக்களே, யாருக்கு தண்ணீர் வேண்டுமோ அவர்கள் சென்று அருந்திக் கொள்ளுங்கள். அல்லாஹ் அக்பர். தங்கள் செல்வங்கள் முழுவதையும் கொடுத்தார்கள். எவ்வளவு கேட்டானோ அவ்வளவு கொடுத்தார்கள். இலவசமாக தண்ணீர் கிடைத்தவுடன் அந்த நாளை சஹாபாக்கள் பயன்படுத்தினார்கள். விற்கக்கூடிய அந்த நாளில் எந்த சஹாபியும் சென்று தண்ணீரை வாங்கவில்லை. யூதன் நஷ்டப்பட்டான். இறுதியில் முடிவெடுத்தான், முழு கிணற்றையும் உஸ்மானை உனக்கு வைத்துக் கொள். அல்லாஹ் அக்பர். முழு கிணறும் உஸ்மான் அவர்களிடத்திலே வந்தது. அந்த கிணற்றை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சாட்சியோடு முஸ்லிம்களுடைய சமூகத்திற்கு வக்ஃபு செய்தார்கள். இந்த கிணறு மதீனாவிலே வாழக்கூடிய எல்லா முஸ்லிம்களுக்கும் இலவசமாக தண்ணீர் எடுத்துக் கொள்ளலாம்.
இந்த கிணறு இன்றைக்கு நீங்கள் மக்காவில் சவுதியிலே விசாரித்தால், சவுதி அரசாங்கத்திடத்திலே கேட்டால் தெரியும், உஸ்மான் அவர்களுடைய பெயரில் ஒரு பேங்க் அக்கவுண்ட் இருக்கிறது. அந்த பேங்க் அக்கவுண்ட் இந்த கிணற்றின் மூலியமாக வந்தது. இந்த கிணறு இருக்கக்கூடிய அந்த தோட்டம், சுற்றி இருக்கக்கூடிய அந்த தோட்டம் மிக அதிகமான விளைச்சலை கொடுக்கக்கூடிய தோட்டம். உஸ்மான் அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு இந்த விளைச்சல் எல்லாம் உஸ்மான் அவர்களுடைய பெயரில் ஒரு அக்கவுண்ட் தொடங்கப்பட்டு, இந்த அக்கவுண்டுடைய காலம் எல்லாம் வந்ததற்கு பிறகு தொடங்கப்பட்டு அவர்களுடைய பெயரில் அந்த பெயர் அந்த செல்வம் எல்லாம் அந்த அக்கவுண்டில் போடப்பட்டு கொண்டே இருக்கிறது. அந்த செல்வத்தை வைத்து இன்று பல ஹோட்டல்கள், பல நிறுவனங்கள் கட்டி கொடுக்கப்பட்டு அதன் மூலமாக வரக்கூடிய வருமானமும் அந்த அக்கவுண்டில் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு 50 மில்லியன் ரியால் அல்லாஹுடைய மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய முஸ்லிம் ஏழைகளுக்கு உஸ்மான் அவர்களுடைய அந்த அக்கவுண்டின் மூலமாக சென்று கொண்டே இருக்கிறது. இது மறுமை வரை அது தொடர்ந்து கொண்டே இருக்கும். அல்லாஹு அக்பர். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்த இந்த தியாகம் உலகம் முடியும் வரை முஸ்லிம்களுக்கு பலனளித்துக் கொண்டே இருக்கும். மதீனாவிற்கு சென்றால் பிஅர் உஸ்மானை தேடி கண்டுபிடித்து அதை பார்த்து வாருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள் செய்யட்டும் எமக்கு. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலம் மிகப்பெரிய பஞ்சம் ஏற்படுகிறது மதீனாவில். அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள் என்று உமர் அவர்கள் அறிவிக்கிறார்கள் மக்களிடத்திலே. செல்வம் இல்லை. அப்போதுதான் ஷாமுடைய தேசத்திலிருந்து உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு மிகப்பெரிய வியாபார ஒரு கூட்டத்தை 1000 ஒட்டகங்களில் உணவு பானங்களை விற்பதற்காக வியாபாரத்திற்காக எடுத்து வந்து மதீனாவுடைய வீதிகளில் நிறுத்தி இருக்கிறார்கள். இதை பார்த்த உடன் வியாபாரிகள் எல்லாம் செல்கிறார்கள். உஸ்மான் அவர்களுக்கு என்ன நடந்தது என்று தெரியாது. செல்கிறார்கள். மதீனாவிலே மிகப்பெரிய பஞ்சம், நீங்களும் வியாபார பொருட்களை எல்லாம் சுமந்து வந்திருக்கிறீர்கள், எங்களுக்கு கொடுங்கள், நீங்கள் வைத்த தொகையை விட அதிகரித்து தருகிறோம். எல்லாரும் வாங்கணும், இப்ப தொகையை விட அதிகரித்து தருகிறோம், கொடுங்கள் எங்களுக்கு. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், எவ்வளவு தருவீர்கள்? 1க்கு 2 மடங்கு தருகிறோம். இல்லை, எனக்கு அதை விட தருவதற்கு ஆள் இருக்கிறது. அப்படியா? 2க்கு 4 மடங்கு தருகிறோம், அதை விட தருவதற்கு எங்களுக்கு ஆள் இருக்கிறது. 10 மடங்கு தருகிறோம், அதை விட மேல் கொடுப்பதற்கு எங்களுக்கு ஆள் இருக்கிறது. உஸ்மான் அவர்களிடத்திலே கேட்டார்கள், இந்த வியாபார பொருட்களை இதை விட அதிகமாக கொடுத்து வாங்க யார் இருக்கிறார்கள்? அல்லாஹ். அல்லாஹ்விடத்தில் இதை கொடுத்து விடுகிறேன், அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுத்து விடுகிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீங்கள் கொடுக்கக்கூடிய மடங்கை விட அல்லாஹ் நாடிய மடங்கு எனக்கு கொடுப்பான் திருப்பி நன்மையாக. அதனால் முஸ்லிம்களிடத்திலே அறிவிப்பு செய்தார்கள், யாரெல்லாம் இந்த செல்வம் வேண்டுமோ இந்த 1000 ஒட்டகத்திலே இருக்கக்கூடிய எல்லா உணவுப் பொருட்களும் முஸ்லிம்களுக்கு தான்.
அல்லாஹு அக்பர். சாதாரண தியாகம் அல்ல உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு செய்த தியாகம். தபூக்குடைய யுத்தம் வறுமையின் யுத்தம் அது. தபூக்குடைய யுத்தம் வறுமையின் யுத்தம் அது. அல்லாஹு அக்பர். ஆயிரக்கணக்கான சஹாபாக்கள் கலந்து கொண்ட அந்த யுத்தம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் ஜஹஸ ஜைஷல் உஸ்ரா ஃபலஹுல் ஜன்னah. இந்த போருக்கான தயாரிப்புக்கு யார் பங்கு இருக்கிறார்களோ அவருக்கு சொர்க்கம் உரித்தாகும். உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு எழுந்தார்கள். அபூபக்கர் கொடுத்தார்கள், உமர் கொடுத்தார்கள். இதுவெல்லாம் அளவில் அவர்கள் கொடுத்த தியாகத்தை யாரும் மிஞ்ச முடியாது. ஆனால் அளவில் உஸ்மானை மிஞ்ச முடியாது. கொடுத்த தியாகத்தில் அபூபக்கரையும் உமரையும் மிஞ்ச முடியாது, அளவு குறைவுதான். ஆனால் அவர்கள் முழு செல்வத்தையும் கொடுத்தார் அபூபக்கர் சித்திக், பாதி செல்வத்தை கொடுத்தார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. உஸ்மான் இப்னு அஃபான் எழுந்தார்கள், என்னுடைய 100 ஒட்டகத்தை அல்லாஹ்வுடைய பாதைக்காக கொடுக்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் மறுபடியும் அறிவித்தார்கள், யார் இந்த போருக்கு பங்கு கொடுக்கிறார்களோ அவருக்கு சொர்க்கம் உண்டாகும். உஸ்மான் இப்னு அஃபான் சொன்னார்கள், 200 ஒட்டகத்தை பங்கு வைக்கிறேன் அல்லாஹ்வுடைய பாதைக்காக. அந்த ஒட்டகமும் அது சார்ந்த எல்லா விஷயங்களும் முஸ்லிம்களுக்குத்தான். மறுபடியும் அல்லாஹ்வுடைய தூதர் அறிவித்தார்கள், 300 ஒட்டகங்களை அல்லாஹ்வுடைய பாதைக்காக கொடுக்கின்றேன். இப்படியே சில ரிவாயத்துகளிலே 1000 ஒட்டகம் வரை உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு ஒரே ஒரு போருக்காக மட்டும் கொடுத்தார்கள். அல்லாஹு அக்பர். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மா அலா உஸ்மான மா அமில பஅத ஹாதிஹ், மா அலா உஸ்மான மா அமில பஅத ஹாதிஹ். இதற்கு பிறகு உஸ்மான் என்ன செய்தாலும் பரவாயில்லை, அல்லாஹ் அவரை மன்னித்து விட்டார். ஃபலஹுல் ஜன்னா, அவருக்கு சொர்க்கம் உண்டு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்திலே கரத்தை ஏந்தினார்கள். அல்லாஹும்ம இன்னி ரதீது அன் உஸ்மான், உஸ்மானை நான் பொருந்திக் கொண்டேன் யா அல்லாஹ், ஃபர்த அன், நீயும் பொருந்திக் கொள் யா அல்லாஹ். சாதாரண தியாகம் அல்ல. என்னுடைய வருமானத்தில் ஒரு 50 திருகம கொடுக்கிறதுக்கு என் மனசு வராது, 100 திருகம கொடுக்கிறதுக்கு மனசு வராது. உஸ்மான் இப்னு அஃபான் 1000 ஒட்டகங்கள். அல்லாஹு அக்பர். அவ்வளவு பெரிய செல்வந்தவராக இருந்தாலும் அவருடைய வீட்டை பார்த்தால் ஒரு ஏழையின் வீட்டாக தான் இருக்கும். அவருடைய உணவை பார்த்தால் ஹுப்ஸும் அந்த ரொட்டியும் அங்கே வைக்கக்கூடிய அந்த ரொட்டியோடு சேர்த்த காரியங்களும் தான் அவருடைய உணவில் இருக்கும். தன்னுடைய செல்வத்தை ஆடையில் வெளிப்படுத்தியதில்லை, செல்வத்தை தன்னுடைய வாழ்வில் வெளிப்படுத்தியதில்லை. அவர் செல்வத்தை அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிப்பதில் வெளிப்படுத்தினார். நம்மெல்லாம் நம்முடைய ஆடைகள்ல, நம்முடைய கார்கள்ல, நம்முடைய பங்களாக்கள்ல செல்வத்தை வெளிப்படுத்திட்டு அல்லாஹ்வுடைய பாதைக்கு ஏதோ போகும்போது அந்த பைத்துல் கைர்ல போய் 2 ரூபா 3 ரூபா போட்டுட்டு சதக்காவை நானும் செஞ்சுட்டேன்னு சொல்லி நம்மளும் நம்ம எண்ணிக்கொண்டிருக்கும், அல்லாஹ்வுடைய பாதையில் நானும் கொடுக்கிறேன் என்று. அது அல்ல கண்ணியத்துக்குரியவர்களே. அல்லாஹ்விற்காக செய்யப்பட வேண்டிய தியாகம் கணக்கீட்டின் அடிப்படையில் செய்வதல்ல, கணக்கை ஏற்படுத்தி செய்வதல்ல. அல்லாஹ்வுடைய பாதைக்கு உதவி என்றால் என் முழு செல்வமும் நான் கொடுக்க தயார் என்ற மனநிலையை ஏற்படுத்தி என்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நான் கொடுப்பேன் என்ற நிலையின் அடிப்படையில் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்தல் தான் மூமின்களுடைய பண்பாக அமையும்.